மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கேட்க ஆள் இல்ல, வாங்க ஆள் இல்ல, நிக்க ஆள் இல்ல. ஒரு 9 சீட்டை நிக்கிறதுக்கு தகுதி இருக்கான். யாருக்கு? டிடிவி சொல்றாரு. ஆனா 1 போதும்டாரா, 2 கொடுத்துட்டானா. ஓபிஎஸ்க்கு 10 கேட்டாரா, 1 கூட தர மாட்டேன்றான். ஆனா OPS நிலவரம் ரொம்ப கீழ்த்தரமான, டெபாசிட் வாங்க முடியாது. ராமநாதபுரத்துல OPS ஜாமீன் தொகை வாங்க முடியாது. அரசியலில் இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார் OPS. காரணம், யாரு போட்டு கேட்க போற? ஆர்கே நகர் தேர்தலில் நின்ற தேர்தல்ல ரெட்டலையை முடக்குனது திமுகவா பாஜகவா? அண்ணா திமுக சுக்குநூறு ஆக்குனது பாஜகவா திமுகவா? அண்ணா திமுக கட்சியில ரெட்டலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்துன்னு சொல்லி டெல்லி திகார் ஜெயில ttv dhinakaran அடைச்சது பாஜகவா திமுகவா? சின்னம்மா முதலமைச்சர் பதவியேற்க வரவிடாம கவர்னரை தடுத்து நிறுத்தினது யாரு? அது பேட்டியில சொல்றாரு அண்ணாமலை, என்னங்க OPS நிலைமைன்னு கேட்டா OPS கேட்டுக்கிறீங்கன்றா. எவ்வளவு பாருங்க தைரியம்.
அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர் அண்ணன் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த இருக்கிறாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும். அதை நான் சொல்வது சரியாக இருக்காது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ நடத்த போறாங்க. அதனால் அதை நான் அறிவிக்கணும், அதை அண்ணன் அறிவிப்பாங்க.
உன் முன்னாடி ஆளே இல்ல, கட்சியில சேரு அப்படின்னு ஒரு மரியாதை உனக்கு என்னன்னு கேட்டா தாமரை நில்லு, ஒரே ஒரு ஆள் நீ நின்றுக்க, அது நீ தான் நிக்கணும், வேற நிக்க கூடாது. இவ்வளவு மிரட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடிய எச்சிய காரி மூஞ்சில துப்புனதுக்கு முன்னாடி தொடச்சுக்கிட்டு தைலாபுரத்துக்கு தேடி சென்ற அண்ணாமலை, ஜான் பாண்டியனை வீட்டுக்கு தேடி சென்ற அண்ணாமலை, புரட்சி தலைவர் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்த காரணத்தால் தான் இன்னைக்கு டெல்லி வந்து உன்னைய சாதாரணமான எட்டி உதைச்சிட்டா. நீங்க சேலம் கூட்டத்துல OPS பேசுறாரு, கே பி ராமலிங்கம் மைக்க புடுங்குற.
சிறந்த நாடுகள். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு pasumponpandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்கியமா தமிழ்நாடு தேர்தல் களம் பெரிய அளவு சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கூட்டணி அதிமுக திமுக கட்சிகளும் அதாவது கூட்டணி வேட்பாளர் அறிவித்து விட்டார்கள். ஆனால் bjp யோட கட்சி மட்டும் நேற்று வெளியிட்டார்கள். அதுல பெரிய இழுபறியான விஷயம் என்னன்னா, OPS எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறார், அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிட போகிறாரா அப்படிங்கிற சர்ச்சை இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு சீட்டு இருக்கா இல்லையாங்கிற ஒரு அளவுக்கு இழுபறியாக இருந்தது. ஒரு முன்னாள் முதல்வர் இந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கிறார். கடைசியாக ஒரு சுயேட்சையாக ராம்லால் நிற்பதாக கேள்விப்படுகிறோம். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் பலமுறை நம்முடைய நிலையத்திற்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆளுமையான இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அப்படித்தான் இந்த இயக்கத்தை நடத்தினாங்க. நீங்க எம்ஜிஆர் இருக்கிற காலத்து வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சத்யா தோட்டத்துல வந்து காத்து கிடப்பாங்க. அதே போன்றுதான் போயஸ் கார்டன் அம்மாவை சந்திக்க வேண்டும் சொன்னால் அகில இந்திய தலைவர்களாலும் சரி, எவ்வளவு பெரிய தலைவர்களாலும் போயஸ் கார்டனில் வாசலில் காத்து கிடந்ததை பார்த்திருக்கிறோம். ஆனால் OPS EPS ரெண்டு பேருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தை வித்துட்டாங்க, அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மோடியில வித்துட்டாங்க. 4 ஆண்டு காலம் இவங்க செய்த ஊழல், லஞ்சம் இவற்றை மறைப்பதற்காக காவு கொடுத்து விட்டார்கள் அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கத்தைன்றதை நான் பலமுறை பேட்டியில சொல்லியிருக்கிறேன். ஆனா நான் பலமுறை ஓபிஎஸ்க்கு ஆதரவாக கூட பேசியிருக்கேன் உட்கட்சி சண்டையில. எப்படின்னு கேட்டா, அவரை வந்து இணைச்சு நீங்க ஏன் ஒன்னா கட்சி நடத்த வேண்டியதானே அப்படின்னு நான் கேள்வி கேட்டிருப்பேன். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு துரோகிய நான் இந்திய அரசியல்ல நான் எல்லா தலைவர்களையும் பார்த்திருக்கிறேன். இவ்வளவு ஒரு கேவலமான, கீழான, ஒரு அசிங்கமான, ஒரு அநாகரிகமான பதவி பித்து பிடிச்ச ஒரு மனிதனை நான் அரசியல் கடந்த காலத்திலையும் பார்க்கல, நிகழ்காலத்திலையும் பார்க்கல. அவ்வளவு ஒரு கீழ்த்தரமான மனிதனாக OPS மாறிட்டார். என்ன உனக்கு குடிமொழி போக போகுது? இந்த தேர்தலை நிக்காட்டினா என்ன ஆக போகுது? புரட்சி தலைவர் அம்மா அவர்களே திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது திருமங்கலம் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பின்னாடி பல இடைத்தேர்தல்களை புறக்கணித்தார்கள். எம்ஜிஆர் புறக்கணித்திருக்கிறார், கலைஞர் புறக்கணித்திருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் 2011 சட்டமன்ற தேர்தலில் மதிமுக வைகோ போட்டியே இடல. சுயமரியாதை அவர்கள் ஆனா கொத்தடிமை, OPS மாதிரி ஒரு கொத்தடிமைய, இவ்வளவு ஒரு அபகாரமான மனிதனை எப்படி நடமாறாருன்னே தெரியல எனக்கு. உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை, எதுக்கு அரசியல், என்ன அரசியல் கழிக்கிற? அம்மா இருந்த இடத்துல உன்னை புரட்சி தலைவி இருந்த இடத்துல உன்னை முதலமைச்சரா உட்கார்ந்தாங்க, உட்கார வச்சாங்க. அம்மா மறைவுக்கு முன்னாடி உட்கார வச்சாங்க. இன்னொன்னுங்க, எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க முடியும். துரோகம். இன்னைக்கு பாருங்க, டிடிவி நோட்டாவோட கம்மியா ஓட்டு வாங்குற, குறை ஓட்டு வாங்குற bjp அணியிலிருந்து கூட்டுன்னு கேக்குறீங்களா அப்படின்னு கொந்தளிச்சிருப்பாரு. பழைய பேட்டி உங்களுக்கு நான் போட்டு வரேன், அதை பாருங்க. அவரு கேட்பாரு, bjp உங்களுக்கு தொடர்பான்னு கேட்டதுக்கு நான் வந்து நோட்டாவோட ஓட்டு தமிழ்நாட்டுல வடக்க வேணா அவங்க இருக்கலாம், தமிழ்நாட்டுல நோட்டாவுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, அவங்களோட நான் எப்படி நீங்க பேச முடியும்னு கேட்டவரு வீராதி வீர வெண்ணெய் வெட்டி சிப்பாயி கோயம்புத்தூர்ல குனிஞ்சு என்ன அவங்களுக்குலாம் ஏன்டா இவ்வளவு கொள்ளையடிச்சீங்க? அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சாதாரண சாமானிய மக்களுக்காக ஒரு சமூக நீதி இயக்க அதிமுகவை கொண்டு போய் நீங்க காவி கடல்ல கொண்டு போய் சேர்க்கிறீங்களே, நீங்களாம் உங்களை எதிர்கால சமுதாயம் மன்னிக்குமா? அதோட OPS நிலைமை ரொம்ப அபகாரமான, அசிங்கமா, கேவலமா இருக்கு. இப்படி ஒரு நிலைமை அவருக்கு தேவையான்னு நான் கேட்கிறேன். இந்த தேர்தலை நிக்காட்டிதான் என்ன? இந்த தேர்தலை புறக்கணிச்சாதான் என்ன உனக்கு? தேர்தல் நின்றே ஆகணுமா? இந்த சிரங்கு கைக்காரன் சொரிஞ்சுக்கிட்டே இருப்பேன், அது மாதிரி செரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா நீ? இதெல்லாம் காரணம் அரசியல் என்பது வியாபாரம் ஆயிடுச்சு. துரோகம், OPS பண்ண துரோகம். நீங்க இப்ப சில நண்பர்கள் என்கிட்ட கூட கேட்டாங்க, என்னங்க இந்த முக்குலத்தோர் அமைப்புல யாருக்குமே எந்த கட்சியிலுமே சீட்டு இல்லை, இது ஒரு முக்கியமான விவாதமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல மிகப்பெரிய கட்சி அதிமுக OPS இந்த நிலைமை ஆயிட்டாரு, சின்னம்மா அந்த மாதிரி ஆயிட்டாங்களே அப்படின்னு சில முக்கியமான நண்பர்கள்லாம் என்கிட்ட கலந்து பேசும்போது நான் சொன்னேன், சின்னம்மா வந்து மிகப்பெரிய அதிமுக கட்சி அவங்க கையில இருந்துச்சு. அம்மா மறைவுக்கு பின்னாடி கோடான கோடி பணம் அவங்க கையில, 136 எம்எல்ஏ அவங்க காலில், ரெண்டு காலையும் விழுந்து கிடந்தாங்க, ரெண்டு காலையும் விழுந்து கிடந்தாங்க சின்னம்மா கையில. அது போக இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி, மூன்றாவது மிகப்பெரிய கட்சி அதிமுக நாடாளுமன்றத்துல, அவங்களுக்கு முதலமைச்சர் பதவி இருக்க வரப்போகுது. இந்த நிலையில ஓ பன்னீர்செல்வம் ஒரு முக்குலத்தோர் தானே, சசிகலா ஒரு முக்குலத்தோர் தானே. இந்த வாய்ப்பு உங்களுக்கு இனிமே எந்த காலத்திலாவது நீங்க 7-7 ஜென்மத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, இன்னும் 7-7 ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்குமா? அந்த அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கு முன்னாடி கட்சி பணம், கோடிக்கணக்கான பணம், இந்திய நாடாளுமன்றத்துல மூன்றாவது மிகப்பெரிய கட்சி, உங்களுக்கு போயஸ் கார்டன் அவ்வளவும் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்களே. முக்குலத்தோர் நீங்க தான் பொதுச் செயலாளர், யாரு?
சின்னம்மா தான் பொதுச் செயலாளர். இது முதலமைச்சர் யாரு? முக்குலத்தோர் நம்ம OPS. ரெண்டு பேரும் இரு பாலங்களாக இணைந்து இவ்வளவு பெரிய அதிமுகவை நடத்த முடியாம 134 எம்எல்ஏ இருந்து 60 எம்பிக்கள் இருந்து உங்க கையில ஆட்சி அதிகாரம் பணம் எல்லாம் இருந்த ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டீங்க? இந்த முக்குலத்தோர் சண்டை யாரு? எடப்பாடி பழனிசாமி இழுத்து விட்டாரா? நான் நடுநிலையாளர்கள் நல்லவங்களை கேட்கிற விரும்புறேன். இவ்வளவு கேவலப்படுறதுக்கு காரணம் இதுதான். OPS கேவலப்படுறதுக்கு காரணம், சின்னம்மா கேவலப்படுறதுக்கு காரணம், டிடிவி கேவலப்படுறதுக்கு காரணம் இதுதான். முத முதல்ல அதிமுக எட்டப்பன் உதயமானது யாரு? என்ன கேட்கிறாங்க, OPS நிலைமை இவ்வளவு கீழமா போயிடுச்சு, இதுக்கு யார் காரணம்? நம்ம தான் சொல்றோம்ல, வகுப்புவாத சனாதன பாரதிய ஜனதா RSS நம்பாத, அவன் நம்ம மக்களுக்கானவன் இல்ல, நம்ம மொழிக்கானவன் இல்ல, நம்ம கலாச்சாரத்துக்கானவன் இல்ல, நம்ம மக்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்றவன், நம்ம மக்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றவன், நம்ம மக்கள் IPS அதிகாரி ஆகக்கூடாதுன்னு சொல்றவன், நம்ம மக்கள் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்றவன், நம்ம வீட்டு பிள்ளை ஜட்ஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்றவன், இவனுக்கும் நமக்கும் தொடர்பு இல்ல. இது வடக்கிந்திய கட்சி, இவன் காவி கூட்டம், நம்ம கருப்பு, நம்ம திராவிட, நமக்கும் அவனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்றத திராவிட இயக்கத்தினுடைய உண்மையான கூறுகளா இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் சொல்றோம். அதிமுக என்ற இரட்டை இலையில அவன் ஒட்டு மாதிரி தாமரை முளைக்க போறான், விட்டாதீங்கடான்னு சொல்றான். கேட்டாங்களா? இப்ப எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்துல முழிச்சுக்கிட்டது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை டெல்லியில கூப்பிட்டு மிரட்டிருக்காங்க. சாதாரணமா இல்ல, RSS கூட்டம் அமித்ஷாவும் பிரதமரும் கூப்பிட்டு மிரட்டி நாங்க சொல்றதுல கையெழுத்து போட்டு வெளியே போட்டிருக்கோம். ஆனா அதுக்கு பின்னாடிதான்
இல்ல இன்னொன்னு இருக்கே, அதாவது இல்ல அதுவும் இன்னொன்னு சொல்றாங்கல்ல, இப்ப எடப்பாடி நிக்கிற வேட்பாளர் டம்மியான வேட்பாளர்கள், இது bjp மிரட்டல் பின்னணிங்கிறாங்களே, எந்த அளவுக்கு உண்மை?
இருக்கலாம், கபட நாடகம் ஆடலாம், மிரட்டிருக்காங்க, மிரட்டலுக்கு பயந்துருக்காங்க. கோடானு கோடி கொள்ளையில OPS இருக்கட்டும், EPS இருக்கட்டும், டிடிவி எதுக்கு போறாரு? அமலாக்கத்துறை வழக்கு. ராமதாஸ் ஐயா எதுக்கு போறாரு? அவர் பிறக்கும் போதே, அந்த கட்சி பிறக்கும் போதே, பாட்டாளி மக்கள் பிறக்கும் போதே சமூக நீதிக்கான கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி பிறந்ததே சமூக நீதிக்காக. நீங்க எங்க போய் நிக்கிறீங்க? சமூக நீதிக்கு எதிரான கட்சி நிக்கிற மக்கள் நம்புவாங்களா? நீங்க OPS நிலைமை இவ்வளவு கீழ்த்தரமா போனதுக்கு காரணம் எட்டப்பன். எட்டப்பனாக அண்ணா இயக்கத்தை தன் சுகத்திற்காக, தன் பெண்டு தன் பிள்ளை வாழ்வதற்காக ஒரு மாபெரும் இயக்கத்தை, புரட்சி தலைவர் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்த காரணத்தால் தான் இன்னைக்கு டெல்லி வந்து உன்னைய சாதாரணமான எட்டி உதைச்சிட்டா. நீங்க சேலம் கூட்டத்துல OPS பேசுறாரு, கே பி ராமலிங்கம் மைக்க புடுங்குறார்.
நடக்குமா? ஒரு முதலமைச்சர் நீ இருக்கிற இடத்துல இருக்கணும். நீ இருக்கிற இடத்துல இருந்தாதான் அதிமுகவின் சாதாரண ஒரு தொண்டனாக OPS இருந்தா எவ்வளவு மரியாதை இருக்கா? நீ போய் காட்டி கொடுத்ததுனால சேலம் பொதுக்கூட்டத்துல கே பி ராமலிங்கம் மைக்க புடுங்குறான், மைக்க புடுங்குறான். அடுத்து பேசுறாரு, உலகத்துக்கே மோடி சிறந்தவர். இதெல்லாம் உனக்கு எப்படி உலகத்துக்கு சிறந்தவர்? இங்க புயல், மழை, வெள்ளம் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மோடி வரல, மோடி வந்து பார்க்கல, இந்த மக்களை பார்க்கல. மக்களை பேசுற சாதாரண படித்த பாமர மக்கள் பேசுற, மோடி வந்தாரா? புயல், வெள்ளை, மழை பாதிக்கப்பட்டு வந்தாரா? இத்தனை தடவை வரக்கூடிய மோடி வந்தாரான்னு கேட்கிறான். OPSக்கு அறிவு இல்லையா? OPSக்கு அறிவு இல்லையா? டிடிவிக்கு அறிவு இல்லையா? ராமதாஸுக்கு அறிவு இல்லையா? ஏன் போய் நிக்கிறீங்க?
இல்ல இல்ல புரியுது. இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப எதற்காக OPS புறக்கணிக்கப்பட்ட, அதாவது தமிழகத்தில் நடந்தது என்னன்னு பல்வேறு தகவல்கள் வெளியாகுது. அதாவது தாமரசன் நிக்க நிர்பந்தித்தாகவும், அண்ணாமலை வந்து கீர்த்தனமாக நடத்தியதாகவும் பல்வேறு தகவல்கள். ஏன்னா வந்து இந்த 36 37 பட்டியல் வருவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க இந்த 39 பட்டியல்ல OPS இடம்பெறுவாராங்கிறதே கேள்வியா இருந்தது. கடைசி நிமிடத்துல தான் OPS வந்து உறுதியானது. அப்ப தமிழகத்தில் நடந்தது என்னன்னு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்தது?
அதாவது கமலாலயத்துக்கு போனதே தன்னுடைய தகுதியை குறைத்ததுதான். கமலாலயத்துல வந்து அண்ணாமலை உனக்கு ஆளே இல்லை. நேத்து பெய்த மழையில் முளைத்த காளான் அவன் மிரட்டி இருக்காங்க OPS கூப்பிட்டு உனக்கு.
என்ன சார் சொல்றீங்க சார்?
ஆமா, முன்னாள் முதலமைச்சர் எதுக்கு கமலாலயத்துக்கு போன?
முன்னாள் முதல்வர் மிரட்ட முடியுமா என்ன?
நீ கமலாலயத்துக்கு போனதே வீக்கு தானே.
இல்ல சார், அண்ணாமலை சார் ஒரு குறிப்பிட மன்னிக்கணும், அண்ணாமலை வந்து நேற்றைக்கு அரசியல் வந்தவர், இவர் 2 முறை முதல்வராக இருந்தவர்.
நீ 2.5 கோடி.
அப்படி முன்னாள் முதல்வரை அண்ணாமலையால் மிரட்ட முடியுமா என்ன?
நான் என்ன சொல்றேன், இருக்கும் இடத்தில் இருந்தாதான் சௌரியமான்னு கேட்பான். தைலாபுரம் தோட்டத்துக்கு போனார்ல அண்ணாமலை, போனாரா இல்லையா? தைலாபுரம் தோட்டத்துக்கு ராமதாஸ் இருந்துக்கு போனார்ல அண்ணாமலை.
ஆமா.
கமலாலயத்துக்கு ராமதாஸ் வந்தாரா? நான் அந்த முக்குளத்து சிங்கம் எங்க OPS வீரன் சொல்ற நம்ம ஆளுல கேட்கிறேன்.
ம் ம்
தைலாபுரத்துக்கு தேடி சென்ற அண்ணாமலை, ஜான் பாண்டியனை வீட்டுக்கு தேடி சென்ற அண்ணாமலை, 2 முறை முதலமைச்சரா இருந்த பன்னீர்செல்வத்துக்கு தோட்டம் இல்லையா? பண்ணை தோட்டம் வச்சிருக்க தேனியில, சென்னையில வீடு இல்லையா? ஆளுநர் இல்லையா? உன்னையா தேடி வரல. அப்ப மிரட்டுவான், அடிச்சிருப்பான் விட்டுருந்தா. ஏய், உனக்கு சீட்டு இல்ல, உன் மகனுக்கு சீட்டு கிடையாது, மரியாதையா bjp கட்சியில சேர்ந்துரு, தாமரை நின்று.
என்ன சார்
உனக்கு என்ன கட்சி இருக்கு? உனக்கு ஒண்ணும் இல்ல, உன் முன்னாடி ஆளே இல்ல, கட்சியில சேரு அப்படின்னு ஒரு மரியாதை உனக்கு என்னன்னு கேட்டா தாமரை நில்லு, ஒரே ஒரு ஆள் நீ நின்றுக்க, அது நீ தான் நிக்கணும், வேற நிக்க கூடாது. இவ்வளவு மிரட்டிருக்காங்க.
இதுக்கு பின்னாடிய எச்சிய காரி மூஞ்சில துப்புனதுக்கு முன்னாடி தொடச்சுக்கிட்டு பாஜகன்னு சொன்னா ஒண்ணு யாராவது ஒரு வீரமிக்க சமுதாயத்துல பிறந்தவங்க ஒத்துக்குவானா?
ஓ
ஒத்துக்கிற முடியுமா? நீ இதையும் தொடச்சிட்டு மோடிக்கு ஓட்டு கேட்டு தமிழ்நாடு ஒரு பிரச்சாரத்துக்கு வந்தா, நீ டிடிவில வந்தா ஒத்துக்குருவாங்களா? உனக்கு நாங்க பாஜக தான் செல்வாக்கு, எங்களுக்கு நீ கொடுக்குற வாங்கிட்டு போ, ஒரு சீட்ல தாமரை உனக்குன்னா வீராப்பு, உனக்கு என்ன இருக்கு கேட்கிற அண்ணாமலை கேட்டுட்டான். அது பேட்டியில சொல்றேன் அண்ணாமலை, என்னங்க OPS நிலைமைன்னு கேட்டா OPS கேட்டுக்கிறீங்கன்ற.
ஓ
எவ்வளவு பாருங்க தைரியம்.
ஆமா
அதை விட டிடிவி தேனியில் நிக்கிறாரு. பழைய கிழவி, வயசான கிழவி மஞ்ச பூசுவாளாம் குமரி நினப்புல. அது மாதிரி டிடிவி தேனியில் எப்படி தேனியில் வந்து என்ன ஓட்டு கேட்க போற? யாருக்கு ஓட்டு கேட்க போற? ஆர்கே நகர் தேர்தலில் நின்ற தேர்தல்ல ரெட்டலையை முடக்குனது திமுகவா பாஜகவா? அண்ணா திமுகவை சுக்குநூறு ஆக்குனது பாஜகவா திமுகவா? அண்ணா திமுக கட்சியில ரெட்டலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்துன்னு சொல்லி டெல்லி திகார் ஜெயில ttv dhinakaran அடைச்சது பாஜகவா திமுகவா? சின்னம்மா முதலமைச்சர் பதவியேற்க வரவிடாம கவர்னரை தடுத்து நிறுத்தினது யாரு? இந்த கேள்வி வரும்ல, மக்கள்கிட்ட கேள்வி இருக்குல்ல. அதிமுக தொண்டர் 2.5 கோடி தொண்டை வெறுத்து போயிருக்கான் சின்னம்மா மேல, டிடிவி மேல, OPS மேல. முக்குலத்தோர் சமுதாயத்தை கொஞ்சம் அனுதாபம் இருந்துச்சு, முக்குலத்தோர் சமுதாயத்தையும் கொண்டு போய் அடகு வச்சிருவாங்க இந்த களவாணி பயல்கள்னு சொல்லி மக்கள் விழிச்சு நிக்கிறாங்க தென் மாவட்டத்துல. இப்ப நீங்க எங்க கொண்டு போய் நிக்கிறீங்க? நமக்கு எதிரான bjp கிட்ட கொண்டு போய் அதிமுக அடகு வச்சா கூட திருப்பிடலாம், வித்துவிட்டீங்களாப்பா. ஆனா OPS நிலவரம் ரொம்ப கீழ்த்தரமான, டெபாசிட் வாங்க முடியாது. ராமநாதபுரத்துல OPS ஜாமீன் தொகை வாங்க முடியாது. அரசியலில் இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார் OPS. காரணம், தைரியமா சொல்லிருக்கணும். நீ எங்க நிக்க வேண்டிய இடம் என்ன? நிக்க வேண்டிய இடம் எது? இன்னைக்கு திருமாவளவன் பேசுகிறார். என்ன பேசுறாரு? 3 தொகுதி கேட்டாரு, பொது தொகுதி கேட்டாரு, கொடுக்கல. கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. எனக்கு சீட்டே கூட தேவையில்லை, என்னுடைய இலக்கு இந்த சமுதாயத்துக்கு எதிரியான பாசிஸ்ட் பாஜகவை வீழ்த்துவதற்காக திமுக கூட்டணியில் இணைவே பேசியிருக்காருல்ல. அது மாதிரி பேசணும்ல. இப்ப நாங்களாம் இருக்கோம், ஏன் திமுக ஆதரிக்கிறோம்? திமுக எங்க மாவட்ட செயலர் கூட சில பேர் சொன்னாங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க மதிக்கிறாங்க, மதிக்கல. நமக்கு ஒரே இலக்கு, தமிழ் மண்ணில் பெரியார் மண்ணில் சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும். சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த சமூக நீதிக்கு எதிரானது பாஜக. மோடி வீழ்த்தப்பட வேண்டும், சர்வதிகாரம் வீழ்த்தப்பட வேண்டும்.
இன்னைக்கு டிஎன்டி கொண்டு வந்துட்டார் ஸ்டாலின். முக்குலத்தோர் மக்கள் போராடிக்கிட்டு இருந்த 68 சாதி மக்களுக்கு ஒற்றை சாதியில கொண்டு வந்துட்டார். அப்ப ஆதரிக்கணும்ல. தன்பண்டு தன்பிள்ளை என்கின்ற சுயநல அரசியல், இந்த சுயநல அரசியல் இங்க இருக்கிற காரணத்தினாலதான் OPS போன்றவர்கள் எள்ளி நகையாடப்படுகிறார்கள். மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டிய சக்தி. இந்த தேர்தலில் தேனியில் ஜாமீன் தொகை டிடிவி இழப்பார், OPS ஜாமீன் தொகை இழப்பார், மாற்றமில்லை. இந்த தேர்தலுக்கு பின்னாடி அண்ணாமலை கோஷ்டி நாடு கடத்தப்படுவார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கா பாத்தீங்களா? அதனால தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் 40 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதற்கு இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த கூத்து, இங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இவருடைய இந்த கேலி கூத்தான விளையாட்டை எல்லாம் மக்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனித்திருக்கிறார்கள் வாக்காளர்கள். ஆகவே OPS போன்றவர்கள், டிடிவி போன்றவர்கள் அரசியலில் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்கின்றேன்.
இல்ல சார், டிடிவி பத்தி நீங்க கொஞ்சம் மதிப்பு இல்லாம பேசுறீங்க, ஏதோ bjp மதிக்காத மாதிரி பேசுறீங்க. ஆனா அவர் கேட்டது ஒரு சீட்டு தான், ஆனா 2 சீட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப அந்த மரியாதை தானது.
கேட்க ஆள் இல்ல, வாங்க ஆள் இல்ல, நிக்க ஆள் இல்ல. ஒரு 9 சீட்டை நிக்கிறதுக்கு தகுதி இருக்கான். யாருக்கு? டிடிவி சொல்றாரு. ஆனா ஒண்ணு போதும்டாரா, 2 கொடுத்துட்டானா. ஓபிஎஸ்க்கு 10 கேட்டாரா, ஒண்ணு கூட தர மாட்டேன்றான்.
ஓகே, இது வந்து தேர்தல் களம் எப்பொழுதும் முன் எப்பொழுதும் இல்லாத விட இந்த முறை பாராளுமன்ற தேர்தல்ங்கிறது குறிப்பாக bjp என்பது பெரிய பேசும் பொருளாமாகி கிட்டத்தட்ட நீங்க சொல்லக்கூடிய முன்னாள் முதல்வரான OPS கூட இவ்வளவு அவமானப்படுத்திருக்க முடியுமா என்று தெரியவில்லை. ஆனாலும் நீங்கள் காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.